அனைவருக்கும் வணக்கம். நான் ரீசெண்டாக வந்து ஒரு பிஸ்னஸ் மேனோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதில் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நான் வந்து ஸ்கூபா டைவிங் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கூபா டைவிங்க்கு வந்துட்டு போகிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஜாலியாக போயிட்டேன். ஆனால் கிட்ட போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம, ஏன்னா நீச்சல் தெரியாது அவருக்கு, பத்து நிமிஷம் வந்து நம்ம ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, உள்ள போலாமா வேண்டாமா, நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேல யோசிச்ச உடனே அந்த ஒரு ஸ்பார்க்ல தோணுன விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் நான் ஒரு செகண்ட் யோசிச்சேன்னா கூட நான் உள்ள போக மாட்டேன், நான் பின்னாடி வந்துருவேன், அதனால இந்த செகண்டே நம்ம வந்து உள்ள குதிச்சிடணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு உள்ள குதிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னால ஈஸியா அதை வந்து முடிச்சுட்டு வர வெளியே வெளியே வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதே விஷயத்த வந்து நம்ம தாகூர் சொல்லியிருக்காரு, you can't cross the sea merely by standing and staring at the water அப்படின்னு. அதாவது நீங்க கடலை கடக்கணும்னா அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா முடியாது. You need to move on, குதிக்கணும் கடல்ல, சரியா? அதே மாதிரி தான் இந்த போட்டி தேர்வுகளுக்காக நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் என்ன செய்வோம், இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம்னு உட்காந்துட்டே இருக்கிறப்போ அது ரொம்ப லேட் ஆகிக்கிட்டே போகும். அட் ஒன் பாயிண்ட் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு ஒதுங்கிடுவோம். ஸோ இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க, இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க, சரியா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, இந்த செஷன்ல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, எக்கனாமில fiscal policy and monetary policy. Fiscal பாலிசினா என்ன, மானிட்டரி பாலிசினா என்ன? ஸோ பாலிசினா கொள்கை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியும். ஃபிஸ்கல் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் மக்களுக்காக என்னென்ன கொள்கைகள், நிதி கொள்கைகள் வந்து ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி படிக்கிறது தான் நமக்கு ஃபிஸ்கல் பாலிசியில வரும். மானிட்டரி பாலிசி அப்படிங்கிறது ஆர்பிஐ, அதாவது பேங்கிங் செக்டர். ஸோ ஆர்பிஐ மூலமா என்னென்ன சேஞ்சஸ் பண்றாங்க, என்னென்ன மக்களுக்காக இல்லைன்னா கவர்மெண்டோட பொருளாதார சூழ்நிலையை வந்து சரி கட்டுவதற்காக மானிட்டரி பாலிசிஸ் என்னென்ன பண்றாங்க. ஆர்பிஐ மூலமா பண்ணா அது மானிட்டரி பாலிசி, கவர்மெண்ட் மூலமா பண்ணா அது பிஸ்கல் பாலிசி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மானிட்டரி பாலிசி. ஸோ மானிட்டரி பாலிசிக்கு வந்து நான் இன்னொரு செஷன்ல ஆல்ரெடி ஆர்பிஐ பத்தி எல்லாம் ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளனேட்டரியா எடுத்திருக்கேன். ஸோ ஆர்பிஐனா என்ன, ஆர்பிஐயோட ஸ்ட்ரக்சர் என்ன, ஆர்பிஐ வந்து என்னென்ன செய்யறாங்க, அவங்களோட வேலைகள் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆர்பிஐங்கிற டாபிக்ல பார்த்திருக்கோம். அதுல போயிட்டு என்ன செஞ்சுக்கோங்க, கண்டிப்பா ரிப்பீட் படிச்சுக்கோங்க. மானிட்டரி பாலிசி பத்தி பார்க்கலாம். Okay, monetary policy is adopted by the monetary authority of the government. What is the monetary authority? Monetary authority na yaru? Who controls the interest rate?
ஒரு நம்ம பேங்க்ல போய் பணம் போட போறோம்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நிர்ணயிக்கிறது யாரு? அது ஷார்ட் டேர்ம் பாரோயிங்கா இருக்கலாம், இல்லைன்னா லாங் டேர்ம் பாரோயிங்கா இருக்கலாம், இல்லைன்னா மணி சப்ளையா இருக்கலாம். எப்போ வந்து பேங்க்ஸ் எவ்வளவு பணத்தை ரிலீஸ் பண்ணணும், எப்போ வந்து பேங்க்ஸ் வந்து பணத்தை ரிலீஸ் பண்றதை கண்ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் யாரு கண்ட்ரோல் பண்றாங்க? அவங்க தான் யாரு? ஆர்பிஐ. இப்போ வந்து நம்ம மானிட்டரி பாலிசி எதுக்காக, the main objectives of monetary policy என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? பிரைஸ் ஸ்டெபிலிட்டி, அதாவது பிரைஸ் ஸ்டெபிலிட்டினா என்னது? விலையினுடைய நிலைத்தன்மை. நிலைத்தன்மையை வந்து நம்ம கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்காக at a necessary pre condition for sustainable economic growth. So நம்மளுக்கு சஸ்டைனபிள் எக்கனாமிக் growth, sustainable நிலையான ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா நமக்கு பணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்பவுமே சொல்றதுதான், எக்கனாமி படிக்கும்போது நீங்க வந்து இந்தியன் எக்கனாமியா மட்டும் படிக்காதீங்க. அத நம்மளுடைய, அதாவது மேஜர் எக்கனாமியா படிக்காம, மேக்ரோ எக்கனாமியா படிக்காம, மைக்ரோ எக்கனாமில இருந்து படிக்கணும். நம்ம என்ன செய்யறோம்? சோ கையில பணம் வந்துருச்சுங்கிறதுக்காக நம்ம என்ன வேணா செய்யறோம்னு வச்சுக்கோங்க. என்ன வேணா நமக்கு நினைச்சதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இம்மீடியட்டா ஒரு தேவை வரும்போது நம்ம கையில வந்து பணம் இருக்காது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யணும், செலவு பண்ணணும். இதே விஷயம் தான் ஆர்பிஐ செய்யறாங்க. ஓகேவா? சோ ஆர்பிஐ என்ன செய்யறாங்க? At a sustainable period to control the price stability, they make some rules and regulation. அந்த ப்ராசஸ்க்கு பேரை நம்ம என்னன்னு சொல்றோம்னா இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங். இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங் அதாவது பணவீக்க இலக்கு அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணிக்குவாங்க. சோ இன்ஃப்ளேஷன் வந்து எவ்வளவு லெவலுக்கு மேல போகணும்? ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேல ரொம்ப போகக்கூடாது. ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் போறது நம்மளோட கண்ட்ரியோட எக்கனாமியை என்ன செய்யும்? அதிகப்படுத்தும், வளர்ச்சி அடைய செய்யும். ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேல இன்ஃப்ளேஷன் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய துவங்கும். ஏன்னா விலை மதிப்பு வந்து டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும், நம்ம ரூபாயினுடைய மதிப்பு குறைய ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுதான் முக்கியமான அப்ஜெக்டிவ் ஆஃப் மானிட்டரி பாலிசி. இப்போ நம்ம மானிட்டரி பாலிசிங்கிற ஒரு விஷயம் செய்யணும்னா அது யாரு செய்வாங்க? யாராவது ஒரு குரூப் இருக்கணும் இல்லையா? ஒரு நபரோ இல்லைன்னா ஒரு குழுமமோ இருக்கணும் இல்லையா? அப்படி உருவாக்கப்பட்டதுதான் monetary policy committee. Monetary policy committee அப்படிங்கறதுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சோ இந்தியாவோட மானிட்டரி பாலிசி கமிட்டியில மூணு இன்டர்னல் மெம்பர்ஸ் இருப்பாங்க. இன்டர்னல் மெம்பர்ஸ்னா உள்ளே அந்த குரூப்புக்குள்ள ரொம்ப க்ளோஸ்டா, அதாவது முழுசா முடிவெடுக்கக்கூடிய தகுதி உள்ளவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா யார் அப்படின்னா அதோட chairperson governor. Governor is a ex officio chairperson of monetary policy committee. So ex அபிஷியோனா என்னன்னு சொல்லுவோம்? சோ அவங்க அந்த பதவியில இருக்காங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிரும், இந்த பதவியும் சேர்த்து கிடைச்சிரும். So governor is The ex officio chairperson of Monetary Policy Committee. So எல்லா கவர்னர்ஸும் ஆர்பிஐ கவர்னர், ஓகேவா? சோ ஆர்பிஐ கவர்னர் வந்து இதுக்கு என்னவா இருப்பாங்க? எக்ஸ் அபிஷியோ சேர்மனா இருப்பாங்க. ஓகே, அடுத்து டெபியூட்டி கவர்னர். டெபியூட்டி கவர்னர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா ஆர்பிஐக்கு, அவரும் இருப்பாரு இன்சார்ஜ் ஆஃப் மானிட்டரி பாலிசி. அதுக்கப்புறம் ஒன் ஆபீசர் ஆஃப் பேங்க். இதை யாரு நாமினேட் பண்ணுவாங்க? இவரை யாரு நாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னா சென்ட்ரல் போர்ட்ல இருந்து ரெக்கமெண்ட் பண்ற, நாமினேட் பண்ற ஒன் ஆபீசர் ஆஃப் பேங்க். சரியா? சோ இந்த மூணு பேரும் இன்டர்னல் மெம்பர்ஸா இருப்பாங்க. இது போக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, மூணு எக்ஸ்டர்னல் மெம்பர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. சோ இன்டர்னல் மெம்பர்ஸ் எல்லாமே ஆர்பிஐக்குள்ள இருந்து செலக்ட் ஆகுறவங்க, எக்ஸ்டர்னல் மெம்பர்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்றவங்க. அடுத்தது இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியோட வேலை என்ன, the role of monetary policy committee என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எப்போ எப்போ சட்டமாக்கப்பட்டதுன்னு நம்ம வந்துட்டு அதையும் அந்த ஆர்பிஐ செஷன்லயே பார்த்திருக்கோம். எப்போ சட்டமாக்கப்பட்டதுன்னா nineteen thirty four R B I act மூலமா தான் என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கொண்டு வந்திருப்பாங்க. Okay, Reserve Bank of India வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா finance act two thousand sixteen ரெண்டாயிரத்தி பதினாறுல finance act two thousand sixteen மூலமா அமெண்ட் பண்ணி, அமெண்ட்மெண்ட்னா என்னது, சட்ட திருத்தம். சரியா? சட்ட திருத்தம் மூலமா என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு சொல்லி வேணும். அதாவது இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்னா ஒரு நார்மலான ஒரு எதையுமே நம்ம பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு பிளான்டு திங் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்து வேணும். அதுக்கு தான் இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி. எதற்காக, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி for maintaining price stability, for maintaining price stability as an objective of growth. வளர்ச்சியினுடைய அடிப்படையை கொண்டு விலையினுடைய நிலைத்தன்மை, ரூபாயினுடைய ரூபாய் மதிப்பினுடைய நிலைத்தன்மையை சரியா மெயின்டைன் பண்றது தான் இந்த மானிட்டரி பாலிசியோட பாலிசி கமிட்டியோட ரோல். சோ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி என்ன செய்வாங்க அப்படின்னா, பண வீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக இவங்க வந்து ரெப்போ ரேட் இல்லைன்னா ரிவர்ஸ் ரெப்போ ரேட் இதெல்லாம் கரெக்டா என்ன செய்வாங்க, டார்கெட் லெவலுக்கு ஏத்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. So benchmark policy rate அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம். Benchmark policy rate, benchmark policy ரேட்னா என்னதுன்னு இன்னொரு இன்னொரு பேர்ல சொல்லணும்னா அதுக்கு பேரு தான் ரெப்போ ரேட். இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா ஆர்பிஐ கூட டிஸ்கஸ் பண்ணி கன்சல்ட் பண்ணி இன்ஃபிளேஷன் டார்கெட் பண்றாங்க. அது எப்போ சொல்லுவாங்க, பட்ஜெட் டெசிஷன்லாம் எடுக்கும்போது இன்ஃபிளேஷன் டார்கெட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சரியா? இப்போ ஒரு ஒரு வருஷமும் பினான்சியல் இயர் கம்ப்ளீட் ஆகும்போது என்ன செய்வாங்கன்னா இந்த இன்ஃபிளேஷன் டார்கெட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபோர் பர்சன்டேஜ் குறிப்பா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து முடிவு பண்ணாங்க என்னன்னா இனிமே இன்ஃபிளேஷன் டார்கெட் வந்து நம்ம ஃபோர் பர்சன்டேஜ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஃபோர் பர்சன்டேஜ்ங்கிறது எப்பவுமே நம்ம வந்து எக்கனாமியை பொறுத்த அளவுக்கு இது ஒரு டைனமிக் சப்ஜெக்ட், ஓகேவா? சோ எப்பவுமே வந்துட்டு அது ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். ஒரு நிலைத்தன்மை வந்து வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப ஃபோர் பர்சன்டேஜ் எப்பவுமே மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் எரர் வச்சுக்கணும் இல்லையா? சோ டூ பர்சன்டேஜ்ல இருந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கலாம் இன்ஃபிளேஷன்.
So plus or minus two, four plus or minus two அப்படிங்கிற ஒரு ரேட்டை வந்து இன்ஃப்ளேஷன் டார்கெட்டை வந்து என்ன செஞ்சாங்க, ஃபிக்ஸ் பண்ணாங்க. எந்த ஆண்டுல? டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இது நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்மளோட இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மூலமா எப்படி வந்துட்டு என்ன செய்யறாங்க, கிரெடிட் கண்ட்ரோல் பண்றாங்க. So methods of credit control என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பண அந்த மதிப்பை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஃபாலோ பண்றது பாத்தீங்கன்னா quantitative methods and qualitative methods அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குவான்டிடேட்டிவ்னா என்ன, குவாலிட்டேட்டிவ்னா என்ன, இந்த வார்த்தையிலேயே வித்தியாசம் இருக்கு இல்லையா? குவான்டிடேட்டிவ்னா அளவு, குவாலிட்டேட்டிவ்னா தரம். So quantitative methods and qualitative methods என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்கலாம். First quantitative methods. Quantitative methods aim at controlling the cost and quantity of credit. அதாவது கடன் செலவு எவ்வளவு அப்படிங்கிற அளவை கட்டுப்படுத்துறது தான் இதனுடைய நோக்கம், அளவை கட்டுப்படுத்துறது. So quantitative methods, it does not discriminate between different sector and end use of credit. So different செக்டர்னா நமக்கு என்னென்ன செக்டர் இருக்கு எக்கனாமில? Primary, secondary, tertiary, quaternary. இப்ப குவாட்டர்னரி வரைக்கும் வந்துருச்சு இல்லையா? ஸோ குவாட்டர்னரி செக்டர் வரைக்கும் என்ன செய்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து டிஃப்ரெண்ட் செக்டருக்கு ஏத்த மாதிரி ரொம்ப டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. அந்தந்த செக்டருக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், இந்த குவான்டிடேட்டிவ் மெத்தட்ஸ்ல அவங்களுக்கு கடன்களை வந்து அதிகப்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. நமக்கு அக்ரிகல்ச்சர் வந்து பிரைமரி செக்டர் இல்லையா? அப்ப அக்ரிகல்ச்சர் ரொம்ப வீக்கா இருக்கும்போது இதை என்ன செய்யணும், நம்ம இன்னும் கொஞ்சம் அதனுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தணும்னா அப்ப அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு லோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். எந்த செக்டர் வந்து அதிகமா, இப்போ டிஸ்கிரிமினேஷன் கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு வந்து அதிகமா கொடுக்கணும்னு சொல்றீங்க, என்ன லாஜிக் இது அப்படின்னு சொல்லி கேட்டா வளர்ச்சியில டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. சோ சர்வீஸ் செக்டர் தான் நம்மளோட கண்ட்ரில வந்து அதிகமா என்ன செய்துட்டு இருக்காங்க, இன்கம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு கண்ட்ரியோட முழுமையான வளர்ச்சி எப்போ இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது ஃபர்ஸ்ட் பிரைமரி செக்டர் வந்து நல்ல வளர்ச்சி அடையணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கோதுமை விளைய வைக்கிறவரை வந்து நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த கோதுமை விளைய வைக்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் விளைய வச்சு அந்த கோதுமை அறுவடை பண்றாங்க இல்லையா, அது அக்ரிகல்ச்சர் பிரைமரி செக்டர் இல்லையா? அந்த அக்ரிகல்ச்சர் மூலமா அதை எடுத்துட்டு போய் ஒரு இண்டஸ்ட்ரியில வச்சு என்ன செய்யறாங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இண்டஸ்ட்ரியல் செக்டர் மேனுஃபேக்சரிங் என்ன மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, ஒரு பிரெட்னு எடுத்துக்கலாம், வீட் பிரெட், ஓகேவா? வீட் பிரெட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அவங்க அதை ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எடுத்துட்டு போய் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பண்றாங்க இல்லையா, இதுக்கு பேரு செகண்டரி செக்டர். இப்போ இது எங்க சர்வீஸ் செக்டர் ஆகும்?
இந்த விவசாயி விளைய வச்ச கோதுமைய எடுத்துட்டு வந்து கோதுமை ரொட்டிகளை ஆக்குன அந்த ரொட்டிகளை எடுத்துட்டு வந்து திரும்ப சேலுக்கு கொண்டு வருவாங்க, மக்களுக்கு வந்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது அது டெர்ஷியரி செக்டர். இப்போ இந்த மூன்று துறைகளுமே வளர்ச்சி அடையுதா? விவசாயத்துறை primary sector, secondary sector, tertiary sector மூணுமே வளர்ச்சி அடையுது. ஆனா நம்ம நாட்டுல எப்படி சர்வீஸ் செக்டர் மட்டும் அதிகமா வளர்ச்சி அடையுது? ஏன்னா சர்வீஸ் செக்டர் வந்து நம்ம அவுட் சோர்சிங் பண்றோம். நம்ம சர்வீஸ் வந்து நம்ம கண்ட்ரில இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும் பண்றது இல்ல, நம்ம இதர கண் நாடுகளுக்கும் என்ன செய்யறோம், சர்வீஸ் செக்டர் மூலமா நம்ம சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால சர்வீஸ் செக்டர் அதிகமா வளர்ச்சி அடையுது. அப்போ ஒரு நாடு வந்து உண்மையிலேயே வளர்ச்சி அடையணும்னு சொன்னா பிரைமரி செக்டருக்கு என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனாலதான் என்ன செய்வாங்க, அந்த பிரைமரி செக்டர் வந்து சரியா வளரலங்கிறதுனால அதுக்கு இன்னும் கொஞ்சம் it's called meaningful discrimination, அர்த்தமுள்ள டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லலாம். சோ அப்போ அந்த டிஸ்கிரிமினேஷன் கொடுத்தாதான் அந்த அக்ரிகல்ச்சர் செக்டர் வளரும். சோ இது ஆஸ் அ ஹோல் நம்ம என்ன சொல்லுவோம், we should not discriminate the different sectors. So quantitative மெத்தட்ஸோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சதா? அடுத்தது இதுல வந்து நம்ம யூஸ்வலா வந்து என்ன பண்றோம்னா கன்வென்ஷனல் மெஷர்ஸ்ங்கிறது, கன்வென்ஷனல்னா என்னது, ரெகுலரா நம்ம அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய என்ன மெத்தட்ஸ், என்ன டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோம். சோ இது உங்களுக்கு கொஸ்டினாவே வரலாம். The conventional tools used for controlling credit control அப்படின்னு கேட்டா bank rate, open market operation and variable reserve ratio. So இது எல்லாம் என்ன என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பேங்க் ரேட், பேங்க் ரேட்னா என்னது, வங்கி வட்டி. தமிழ்ல சொல்லணும்னா வங்கி விகிதம் அல்லது வங்கி வட்டி அப்படின்னு சொல்லுவோம். சோ பேங்க் ரேட் அப்படிங்கிறது என்னன்னா யூஸ்வலா ஆர்பிஐ, நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன செய்வாங்க, மற்ற பேங்க்ஸுக்கு லோன் கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஆர்பிஐ டாபிக்லயும் பார்த்திருக்கோம். இங்க கொஞ்சம் எக்ஸ்பிளனேட்டரியா நம்ம பார்க்க போறோம். ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு என்ன செய்யறாங்க, லோன் கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி கொடுக்கும் போது ஒரு வட்டி விகிதத்துல கொடுப்பாங்க. ஒரு அவங்களுக்கும் வட்டி உண்டு, சும்மா கைமாத்து கடன் மாதிரி இல்லாம. ஏன்னா எல்லாமே வந்து இங்க என்ன செய்யணும், வளர்ச்சி அடையணும், டெவலப்மெண்ட் இருக்கணும். நீங்க எங்க கிட்ட இருந்து இந்த ஒரு பேங்க் வந்து ஆர்பிஐ கிட்ட இருந்து கடன் வாங்குறாங்கன்னா அந்த பேங்க் என்ன செய்வாங்க, அதை மக்கள் கிட்ட கொடுத்து வட்டி வாங்குவாங்க, இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க இல்லையா? அப்போ அந்த பேங்க் வளர்ச்சி அடையும் போது அதுல ஒரு நிதியை இங்க ஆர்பிஐக்கு கொடுக்கணும். எதுக்காக கொடுக்கணும்? அப்படி கொடுத்தாதான் கவர்மெண்ட்டுக்கு வந்து வருமானம் வரும். சோ இந்த எந்தெந்த பேங்க்குக்கெல்லாம் நம்ம பேங்க் ரேட் வந்து பேங்க் ரேட் மூலமா ஆர்பிஐ வந்து வட்டி வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லா பேங்க்ஸுமே உண்டு, எல்லா பேங்க்ஸுக்குமே உண்டு. Commercial bank, cooperative bank, development banks எந்த பேங்கா இருந்தாலும், பேமெண்ட் பேங்க்ஸுக்கெல்லாம் கிடையாது. Commercial, cooperative and development banks, இந்த மாதிரி எல்லா வகையான பேங்க்ஸுக்கும் என்ன செய்வாங்க, ஆர்பிஐ வந்து ஒரு வட்டி விகிதத்துல பணம், அதாவது லோன் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கடன் கொடுக்கறது டைரக்டா பணமாவே கொடுக்கலாம், டைரக்ட் லெண்டிங், அல்லது ரீடிஸ்கவுண்டிங் சொல்லுவோம். ரீடிஸ்கவுண்டிங்னா என்ன, அவங்க ஆல்ரெடி வந்து ஏதாவது ஒரு ட்ரெஷரி பில்ஸோ இல்லைன்னா கமர்ஷியல் பாண்ட்ஸோ வந்து வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ட்ரெஷரி பில்ஸையோ அந்த கமர்ஷியல் பாண்ட்ஸையோ திரும்ப வாங்கிக்கிறது மூலமா பைபேக், ரீடிஸ்கவுண்டிங் அல்லது பைபேக்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்ல வந்து என்ன செய்வாங்க, ஆர்பிஐ மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுப்பாங்க. சோ இந்த பேங்க் ரேட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. இப்படி நம்ம ரெண்டாவது சொன்னோம் இல்லையா, முதல்ல சொன்னதை விட ரெண்டாவது சொன்னது பாத்தீங்கன்னா அந்த ரீடிஸ்கவுண்டிங் சொன்னோம் இல்லையா, அதுக்கு டிஸ்கவுண்ட் ரேட் அப்படின்னு சொல்லி உண்டு. டிஸ்கவுண்ட் ரேட், தள்ளுபடி விகிதம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் உண்டு. So bank rate is used as a signal, signal by R B I. என்ன சிக்னல்? ஆர்பிஐ என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த பேங்க் ரேட்டை எவ்வளவுக்கு அவங்க வந்து பிக்ஸ் பண்றாங்களோ அதை பொறுத்து தான் கமர்ஷியல் பேங்க்ஸுக்கு ஒரு ஐடியா வரும். ஓகே, நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் வச்சாதான் நமக்கு லாபம் வரும். அப்போ it is a signal to the commercial banks on R B I's thinking of what interest rate should be. நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். It's a business, it's a business. ஒரு நீங்க வந்து ஃபினான்ஷியல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ பர்சன் ஏ கிட்ட இருந்து நீங்க படம் பணம் வாங்கும் பொழுது ஒரு ஒரு சதவிகித வட்டிக்கு வாங்குறீங்க. வாங்கிட்டு பர்சன் பிக்கு கொண்டு போய் நீங்க கடன் கொடுக்க போறீங்க. அவர் உங்ககிட்ட கடன் கேட்டு வந்திருக்காரு, அவர்கிட்ட நீங்க கடன் கொடுக்க போறீங்க. அப்போ வந்து நீங்க அரை சதவிகித வட்டிக்கு வந்துட்டு நீங்க கடன் கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அப்ப நமக்கு லாபம் இருக்காது. அப்ப நம்ம என்ன செய்யணும், எய்தர் டூ பர்சன்டேஜோ இல்லைன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ இந்த பேங்க் ரேட்டை பேஸ் பண்ணி தான் மற்ற பேங்க்ஸ் என்ன செய்யறாங்க, நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. அடுத்த டூல் என்னன்னு பார்த்தோம், open market operation. Open market operation அப்படிங்கிறது என்னது? சோ இந்த வார்த்தையில இருக்குது ஓபன் மார்க்கெட் ஆபரேஷன். சோ திறந்த சந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை நம்ம கொண்டு வந்தோம்னா, அப்படி ஓபன் மார்க்கெட் ஆபரேஷன்னா என்ன அர்த்தம்? இப்ப யாரு வேணா இதை பர்ச்சேஸ் பண்ணலாம்னு அர்த்தம், கரெக்டா? ஏன்னா நம்ம பார்த்தது பேங்க் ரேட் வந்து only bank to bank, R B I to bank தான் நடக்குது. பட் இங்க ஓபன் மார்க்கெட் ஆபரேஷன்ங்கிறது it is for everyone. அப்ப என்ன செய்வாங்கன்னா, இந்த நம்ம ஆர்பிஐ வந்து ட்ரெஷரி பில்ஸ் அல்லது கவர்மெண்டோட செக்யூரிட்டிஸ், செக்யூரிட்டி பாண்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இதை என்ன செய்வாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ செக்யூரிட்டி பாண்ட் இல்லைன்னா ட்ரெஷரி பில்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது அப்ப என்ன செய்யலாம், யாரு கையில எல்லாம் பணம் இருக்குதோ அவங்க எல்லாம் அந்த ட்ரெஷரி பாண்ட்ஸை வாங்கிட்டு என்ன செய்திடலாம், பணத்தை கொடுத்துடலாம். இது ரெண்டு விதமா பண்ணலாம். இந்த ஓபன் மார்க்கெட் ஆபரேஷன் வந்து எதுக்காகலாம் பண்றாங்கன்னு கேட்டா, ஒன்னு to regulate the money supply. ஒருவேளை மக்கள் கிட்ட நிறைய பணம் இருக்கும்போது இன்ஃபிளேஷன் அதிகமாகுது. இன்ஃபிளேஷன் அதிகமாச்சுன்னா அப்ப என்ன செய்யணும், இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணணும். கையில காசு இருந்தா மக்கள் போய் நிறைய பொருட்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க, அப்ப விலை உயர ஆரம்பிக்கும். அப்ப என்ன செய்வாங்கன்னா இந்த இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மாதிரி ட்ரெஷரி பில்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. ட்ரெஷரி பில்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டா நம்ம மக்கள் வந்து ஓகே கவர்மெண்டோட பாண்ட் நம்ம இதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஃபியூச்சர்ல வந்து நல்ல வருமானம் இருக்கும், it's a safety, it's a savings அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன செய்துப்பாங்க, ட்ரெஷரி பில்ஸ் பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க.
இன்னொரு நேரம் எப்போ வந்து இந்த ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன் மூலமா ட்ரெஷரி பில்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டா கவர்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படும் போது. ஸோ கவர்மெண்ட்டுக்கு பட்ஜெட்ல துண்டு விழும் போதோ இல்லைன்னா நலத்திட்டங்கள் செய்யறதுக்கு போதுமான அளவு பணம் இல்லாத பட்சத்துல என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ட்ரெஷரி பில்ஸ் அண்ட் பாண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அது மூலமா மக்கள் கிட்ட இருந்து பணம் வாங்குவாங்க. It is the most important ways of monetary control. இதை யாரு எக்ஸசைஸ் பண்றாங்க, இதை யாரு நடத்துறாங்க? இந்த மானிட்டரி கண்ட்ரோல்ங்கிற வார்த்தை வந்துட்டுனாலே சென்ட்ரல் பேங்க் தான். நம்ம கண்ட்ரியோட சென்ட்ரல் பேங்க் எது? ஆர்பிஐ. சோ இது வந்து காமன். இந்த ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன்ங்கிறது நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா நாடுகளுக்குமே இருக்கு. சரியா? இப்போ இந்த இதுல வந்து நம்ம சென்ட்ரல் பேங்க் வந்து ஆர்பிஐ. இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டிஸ் மூலமா வந்துட்டு மணி சப்ளைய ரெடியூஸ் பண்ணி அதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா contractionary monetary policy. Contractionary, contract பண்றதுன்னு என்னது? சுருக்கிறது. பணத்தினுடைய அளவு, மக்கள் கையில இருக்கிற சப்ளை, மணி சப்ளையை வந்து சுருக்கிறது. சோ கான்ட்ராக்ஷனரி மானிட்டரி பாலிசி. அப்ப அதுக்கு ஆப்போசிட்டா ஒன்னு இருக்கணும்ல, expansionary monetary policy. Expansionary monetary பாலிசினா என்னதுன்னா, எப்போ வந்து பண மணி சப்ளை கம்மியா இருக்கோ அப்போ மார்க்கெட் கிட்ட இருந்து அந்த செக்யூரிட்டிஸை வந்து ரிட்டர்ன் வாங்கிப்பாங்க. ஸோ மணி சப்ளை மக்கள் கிட்ட கம்மியா இருக்குன்னா அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு என்ன செய்துக்கலாம், பணமா வாங்கிக்கலாம். இது எதுக்கு அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்போ குறையும். ஸோ நம்ம இதுல சொன்னதுல நீங்க லிங்க் பண்ணி நோட் பண்ணிக்க வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ ட்ரெஷரி பில்ஸ் ரிலீஸ் பண்ணா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையுமா கூடுமா? ட்ரெஷரி பில்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு பேரு கான்ட்ராக்ஷனரி மானிட்டரி பாலிசியா, எக்ஸ்பான்ஷனரி மானிட்டரி பாலிசியா? சின்னதா வந்து நீங்க உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு யோசிச்சு பாத்தீங்கன்னாலே என்ன செஞ்சிடும், இது அழகா புரிஞ்சிடும். So bank rate, open market system. அடுத்தது வந்து நம்ம இன்னொரு டூல் என்னது பார்த்தோம், variable reserve ratio. Variable reserve ரேஷியோனா அதுல வந்து ரிசர்வ் ரேஷியோ டிஃபரெண்ட் டிஃபரெண்டா நம்ம வந்து ஒரு பேங்க் எவ்வளவு வச்சிருக்கணும் நிர்ணயிக்க வேண்டியது, பட்டியலிடப்பட்ட வங்கிகள் பராமரிக்க வேண்டிய இருப்பு இருப்பு அப்படிங்கறத நம்ம வேரியபிள் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவோம். அந்த வேரியபிள் ரிசர்வ் ரேஷியோல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, இன்னொன்னு statutory liquidity ratio. So cash reserve ratio, cash reserve ratio C R R அப்படின்னா என்ன? இதையுமே நம்ம வந்து ஆர்பிஐ டாபிக்லயும் ஆல்ரெடி பார்த்திருக்கோம், லைட்டா டெஃபினிஷன் மட்டும். ஸோ கேஷ் ரிசர்வ் ரேஷியோங்கிறது என்னன்னா, ஒரு பேங்க்குக்கு வந்துட்டு எவ்வளோ பணம் வந்து அவங்க கையில வருது போகுதுங்கிறத பொறுத்து அவங்க என்ன செய்யணும், a specific part of the total deposit, total டெபாசிட்டை வந்து என்ன செய்யணும், அவங்க ஆர்பிஐ கிட்ட கொடுத்து வைக்கணும். Either they can give it to R B I, இல்லைன்னா அவங்களே கூட பேங்கோட வால்ட்ல வச்சுக்கலாம். பட் எனிஹவ் அவங்க இந்த சிஆர்ஆர் வச்சிருக்கணும். So once again I repeat, cash reserve ratio is a specific part of the total deposit that is held as a reserve by the commercial banks, and it is mandated by R B I. It is compulsory. Compulsory என்ன செய்தாகணும், இதை வச்சாகணும். So முன்னாடி, அதாவது இந்த ரெகுலேஷன்லாம் வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பேங்க்ஸ் வந்து இஷ்டத்துக்கு அவங்க ஒரு வட்டி போடுவாங்க, மக்கள் கிட்ட வாங்குவாங்க. திடீர்னு பேங்க் வந்து திவால் ஆயிடுச்சு, பேங்க் காணாம போயிடுச்சு, அந்த பேங்க் வந்து மக்கள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, அப்படியெல்லாம் முன்னாடி இருந்தது. இப்போ கிடையாது. Because R B I வந்து ரெகுலேட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க இந்த ஆர்பிஐ வந்து ஓகே உங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி இப்போ ஒரு பேங்க் வந்து வளர்ந்துகிட்டே போகுது அப்படின்னா மினிமம் டெபாசிட்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு அப்புறம் அவங்க ஆனுவல் எவ்வளவு டெவலப்மெண்ட் இருக்குன்னு காட்டுறாங்க இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்வாங்க, அந்த பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. அப்போ இந்த specific amount is held as a reserve in form of cash, cash or cash equivalent. Cash ஈக்குவலண்ட்னா treasury பில்ஸா இருக்கலாம், கவர்மெண்ட் பாண்ட்ஸா இருக்கலாம், அந்த மாதிரி இல்லைன்னா கோல்டா கூட இருக்கலாம். ஸோ கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்டா என்ன செய்யணும், either they can store it with the R B I or they can store it in its vault. பேங்கோட வால்ட்லையும் என்ன செய்துக்கலாம், கருவூல அறையிலையும் என்ன செய்துக்கலாம், வச்சுக்கலாம். எதுக்காக இதை செய்யணும்? ஒருவேளை அந்த பேங்க்ல திடீர்னு வந்து ஒரு திவாலாக போற சூழ்நிலை ஏற்படுது, இல்லைன்னா திடீர்னு ஒரு வதந்திகளை நம்ம மக்கள் நம்பிட்டு என்ன செய்யறாங்கன்னா, அச்சோ இந்த பேங்க் வந்து இந்த பேங்க்ல நம்ம போட்டோம்னா நம்ம பணம் வந்து திவால் ஆயிடும்னு ஒரு வதந்தி பரவுதுன்னு வச்சுக்கோங்க. அது இல்ல, உண்மை இல்ல, ஆர்பிஐ வந்து ரெகுலேட் பண்ணிடும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாலும் நம்ம மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு சைக்காலஜிக்கல் மைண்ட் செட் ஒண்ணு இருக்கு. அது என்ன வேணா ஆகட்டும், திவால் ஆகுதோ இல்லையோ, நான் போட்ட பணத்தை என்ன செய்திடணும், எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அப்ப என்ன செய்வாங்க, அந்த பேங்க்ல பணம் போட்ட எல்லாரும் போய் அந்த பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு மொத்தமா போய் நிப்பாங்க. அப்போ என்ன ஆயிடும்னா அட் எ டைம்ல அவங்க பர்சன்டேஜ் எல்லாம் தாண்டி அவங்க வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும், எல்லா பணத்தையும் ரிவர்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு வங்கிகளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. சோ வங்கி திவால் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை டிசைட் பண்றது யாரு? Monetary policy committee. So the cash reserve ratio of India is decided by monetary policy committee. இதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு சிஆர்ஆர், அதாவது அந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ கம்மியா இருந்ததுன்னா அப்போ அந்த லிக்விடிட்டி ஆஃப் the bank வந்து என்ன செய்யும், அதிகமாகும். அப்போ அவங்க கையில இருக்கக்கூடிய பணம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பாங்க, இல்லைன்னா கடன் அதிகமா கொடுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு தேவையான டைம்ல வந்து என்ன செஞ்சுக்கணும். சோ இப்போ இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோல நீங்க முக்கியமா நோட் பண்ணிக்க வேண்டிய பாயிண்ட் பாயிண்ட் என்னன்னா, higher C R R creates a negative impact on the economy. ரொம்ப முக்கியமா நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய point. Higher C R R creates a negative impact on the economy. So அதிகமா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ வந்து நம்ம வச்சிருந்தோம்னா பேங்க் கையில கடன் கொடுக்கறதுக்கு பணமே இருக்காது. எப்பவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி கேஷ் ரிசர்வ் ரேஷியோவும் ரொம்ப அதிகமா வந்து நம்ம வைக்க வேண்டி இருந்ததுன்னா என்ன ஆகும், இம்பாக்ட் ஆக போறது நம்ம கண்ட்ரியோட எக்கனாமி தான். அதே மாதிரி ரொம்ப கம்மியா இருந்தாலும் என்ன செஞ்சிரும், கடன் வந்து அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இந்த ரெண்டு விஷயமே நடக்காம கரெக்டா கொண்டு போக வேண்டியது யாரோட வேலை, மானிட்டரி பாலிசி கமிட்டியோட வேலை.
ஸோ அப்படி இந்த சிஆர்ஆர் என்னதான் செய்யுது, சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் சிஆர்ஆர், இதெல்லாம் உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம்க்கு எழுதுறதுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் சிஆர்ஆர்னு பார்க்கும்போது it's an important tool of the monetary policy which provides the following benefits. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். So C R R regulates the money supply and the level of inflation in the country. Money supply control பண்ணுது, இன்ஃப்ளேஷன் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. C R R ensures the security of the reserved amount as the specific amount of the bank deposit is stored with the Reserve Bank of India, which can be readily available as per the need of the customers. So மக்களுக்கு எப்ப தேவையோ அதுக்கேத்த மாதிரி அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கறதுக்கும் வாங்குவதற்கும் தேவையான செக்யூரிட்டியை வந்து என்ஷூர் பண்ணுது. C R R also has a major role to play during high inflation. High inflation அப்போ இந்த சிஆர்ஆர் தான் முக்கியமான பங்கு வகிக்குது. During high inflation, the Reserve Bank of India increases the C R R to reduce the amount of money that is available with the banks. So இப்போ நம்ம வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுல சிஆர்ஆரோட சிக்னிஃபிகன்ஸ் தான் என்னென்ன எழுதணும் அப்படிங்கறத நம்ம என்ன செய்துட்டு வரோம், பார்த்துட்டு வரோம். During the needs of funds, பணம் தேவைப்படும் போது யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படும் போது கவர்மெண்ட் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மக்களுக்கு பணம் தேவைப்படும் போதும் அந்த மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து மாத்தி என்ன செய்துக்கலாம், கொண்டு போய்க்கலாம். So low rate of C R R என்ன சொல்லியிருந்தேன்? லோ ரேட் ஆஃப் சிஆர்ஆர் இருந்ததுன்னா அப்போ வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அதிகமா இருக்கும். அடுத்து நம்ம இன்னொரு வேரியபிள் ரிசர்வ் ரேஷியோ பார்த்தோம். அது என்னது? Statutory liquidity ratio. Statutory liquidity ratio அப்படின்னா என்னது? ஸோ ஸ்டாட்யூட்டரிங்கிற வார்த்தைக்கு என்ன சொல்லுவோம்? நிலை, ஒரு நிலையா, ஒரு எப்பவுமே நமக்கு வந்து ஸ்டாண்டர்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். லிக்விடிட்டினா லிக்விட் கேஷ், லிக்விட்னா தண்ணியா? அப்படி கிடையாது. ஸோ இருப்பு நம்ம கையில இருந்து ஈஸியா எடுத்து கேட்ட உடனே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கிறதுக்கு பேர் நம்ம லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். சரியா? அப்போ ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோனா என்ன அப்படின்னா, ஸோ முன்னாடி பார்த்தது கேஷ் ரிசர்வ், அந்த வார்த்தைகளினுடைய அர்த்தம் வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ரிசர்வ்னா ரிசர்வ்ல இருக்கணும், லிக்விடிட்டினா யூஸ் பண்ற மாதிரி ரெடியா இருக்கணும். அவ்வளவுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள difference. So all financial institutions have to maintain a certain quantity of liquid assets. Liquid அசெட்ஸா வந்து அவங்க கையில வச்சிருக்கணும். எதுக்காக வச்சிருக்கணும்? திடீர்னு போய் நம்ம மக்கள் டிமாண்ட் டிராஃப்ட் இல்லைன்னா வந்து ஒரு டிமாண்ட் டெபாசிட் இல்லைன்னா ஒரு பிக்சட் டெபாசிட் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் போய் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த பேங்க் கையில ஒரு பணம் வந்து எப்பவுமே என்ன செய்யணும், அவங்களுடைய கல்லாப்பெட்டியில இருக்கணும் இல்லையா? அதுக்கு பேர் தான் ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ.